வழி நடத்துவாராக. ஒருவேளை இந்த கேள்வி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஏன் பிசாசு அதிகமாக என்னோடு போராடுகிறார்? ஏன் பிசாசு அதிகமாக என்னோடு போராடுகிறார்? அல்லது நம்முடைய வீட்டிலே குழந்தைகள் இருக்கும் என்று சொன்னார், ஏன் இந்த குழந்தையை மட்டும் அதிகமாக பிசாசு தாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்? அதற்கு ஒரே ஒரு விடைதான் பிரியமானவர்களே. அந்த குழந்தையாக இருக்கும் என்று சொன்னால் அந்த குழந்தை தான் தேவனுக்காக அதிகமாக பயன்பட போகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே பிசாசு அதிகமாக கிரியை செய்கிறான் என்று சொன்னார், உங்களை அழிப்பதற்கு முயற்சி செய்கிறான் என்று சொன்னார், நீங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். ஏனென்றால் உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிதான காரியங்களை செய்ய போகிறார். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிதான காரியங்களை செய்ய போகிறார். அதை ஏற்கனவே அறிந்து கொண்ட பிசாசு நம்மை அழிப்பதற்கு அவன் முயற்சி செய்கிறான். நம்மை மாத்திரமல்ல, நம்மால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வரப்போகிற அந்த நன்மைகளை அவன் ஏற்கனவே கண்டிருக்கிறான். நம்மால் ரட்சிக்கப்படுகிற ஆத்துமாக்களை அவன் ஏற்கனவே கண்டிருக்கிறான். எதற்காக பிசாசு இவ்வளவாக என்னோடு போராடுகிறான்? உங்களை மாத்திரமல்ல, உங்களை அழைத்து விட்டால் அநேக தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர வேண்டிய அநேக ஆத்துமாக்களை வர முடியாமல் தடுக்க முடியும் என்று அவன் அறிந்திருக்கிறான். உங்களை அழித்து விட்டால் தேவனுடைய ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதை தடுத்து நிறுத்த முடியும் என்று அவன் நினைத்திருக்கிறான். உங்கள் மாத்திரமல்ல, உங்களை மாத்திரம் அவன் பார்க்கவில்லை. உங்கள் மூலமாக தேவனுடைய ராஜ்யம் எவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது, உங்கள் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு எவ்வளவு நன்மை வரப்போகிறது, உங்கள் மூலமாக எத்தனை ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட போகிறது, எத்தனை குடும்பங்கள் கட்டப்பட போகிறது, எத்தனை மக்கள் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை தேடி வரப்போகிறார்கள், எவ்வளவு மக்கள் அந்த பரிபூர்ண விடுதலையை, சிலுவையுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறார்கள், எத்தனை குடும்பங்கள் கட்டப்பட போகிறது, எத்தனை வாலிப பிள்ளைகள் தங்களுடைய அடிக்ஷன்ல இருந்து விடுதலை பெற போகிறார்கள், எவ்வளவு சிறு குழந்தைகள் தங்களுடைய வாழ்க்கை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு சிறு வயதிலே ஒப்புக் கொடுக்க போகிறார்கள். இத்தனை காரியங்களையும் பிசாசு ஏற்கனவே கண்டவனாயிருக்கிறார். நமக்கு அநேக காரியங்கள் தெரிவதில்லை பிரியமானவர்களே. நான் ஆண்டவரிடத்தில் அதிகமாக கேட்பதுண்டு, ஏன் ஆண்டவரே எங்களுக்கு சொல்வதற்கு முன்பாக காரியங்களை நீர் பிசாசுக்கு தெரியப்படுத்தி அவன் அறிந்து கொள்கிறான். நாங்கள் அநேக காரியங்களை அறிந்து கொள்வதற்கு முன்பாக அவன் அநேக காரியங்களை அறிந்து கொள்கிறான். ஆண்டவர் எங்களுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துவதற்கு முன்பாகவே அது சில காரியங்கள் அவனுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் தான் அவன் அதிகமாக நம்மோடு போராடுகிறான். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பிசாசு அநேக பிரச்சனைகளை கொண்டு வருகிறான் என்றால் நாங்களா தவறு செய்து தண்டனை பெறுவது காரியம், அந்த காரியத்தை விட்டு விடுவோம். பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலே காரியங்களை கொண்டு வருகிறான் என்று சொன்னார், சோதனையை கொண்டு வருகிறான் என்று சொன்னார், அநேக தடைகளை கொண்டு வருகிறான் என்று சொன்னார். நம்மை அழித்து போடுவதற்கு அல்லது நாங்கள் செய்கிற காரியங்களை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவன் முயற்சி செய்கிறான் என்று சொன்னார்.
நாங்கள் மகிழ்ந்து களி கூற வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்றால் நம்மை கொண்டு ஆண்டவர் பெரிதான காரியங்களை செய்வதற்கு, அவருடைய ராஜ்யத்துக்காக, அவருடைய நாம மகிமைக்காக ஆண்டவர் செய்வதற்கு அவர் சித்தமுள்ளவராயிருக்கு. அவர் செய்ய போகிறார். அது ஏற்கனவே அறிந்து கொண்ட பிசாசு அதற்கு முன்பாக தான் காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவன் முயற்சி செய்து நம்மை அழிப்பதற்கு அவன் முயன்று கொண்டிருக்கிறான். இதை நாங்கள் அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கலாம். மோசேயுடைய வாழ்க்கையிலிருந்து நான் இந்த காரியத்தை எடுத்து காட்ட விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலிருந்து இந்த காரியத்தை நான் உங்களுக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 16ஆம் அதிகாரத்திலே எபிரேய அந்த தேசத்துடைய ராஜா இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றார். மோசே பிறப்பதற்கு முன்பாக இந்த காரியம் பார்வோனால் சட்டத்துக்கு அந்த அமுலுக்கு வருகிறது. இந்த காரியத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்ற சட்டம் அங்கே இயற்றப்படுகிறது. ஆனாலும் ஆண்டவர் மோசேயை பாதுகாத்தார். அவருடைய சித்தம், தன்னுடைய சித்தம் மோசே மூலமாக அந்த மக்களை மீட்க வேண்டும் என்ற ஆண்டவருடைய சித்தம் அவன் மூலமாக ஆண்டவர் நிறைவேற்றினவராயிருக்கிறார். பிசாசு எவ்வளவு காரியங்களை செய்தாலும் ஆண்டவருடைய யோசனையே நிலை நிற்கும். ஆண்டவருடைய சித்தமே நம்முடைய வாழ்க்கையிலே நிலை நிற்கும். நாங்கள் தவறி போகாத வரைக்கும் ஆண்டவர் நம் மீது வைத்திருக்க அந்த சித்தத்தை, ஆண்டவர் நம்மை கொண்டு செய்ய போகிற காரியத்தை பிசாசினால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அவன் அதை நிறுத்துவதற்கு அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு விடுதலையை கொண்டு வருவதற்கு ஒருவன் வரப்போகிறான் என்று அறிந்து கொண்ட பிசாசு அந்த ஆண் குழந்தைகள் எல்லாமே பிறக்க கூடாது என்று அந்த பிள்ளைகளை கொன்றதை பார்க்க முடிகிறது. மோசே பிறப்பதற்கு முன்பாகவே அதை அறிந்து கொண்ட பிசாசு அதற்கு முன்பாகவே அந்த ராஜாவை கொண்டு இந்த காரியத்தை செய்ததை பார்க்க முடிகிறது பிரியமானவர்களே. அதே போலத்தான். ஆனால் அந்த முடிவு என்ன? ஆண்டவர் மோசேயை பாதுகாத்தார். எந்த இடத்திலிருந்து அந்த சட்டம் பிறந்ததோ, எந்த இடத்திலிருந்து ஆண்டவர் ஆண் குழந்தைகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்று சட்டம் பிறந்ததோ அந்த அரண்மனையிலேயே மோசேயை ஆண்டவர் வழிநடத்தினவராய் வளர்த்து எடுத்தவராயிருக்கிறார். ஆனால் பிசாசு செய்த காரியம் என்ன? இந்த இஸ்ரவேல் மக்களை மீட்டுக் கொள்வதற்கு ஒருவன் வரப்போகிறான் என்பதை அறிந்த பிசாசு அந்த மக்கள் விடுதலை பெறக்கூடாது என்று அவன் எண்ணி அந்த எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று போடுவதற்கு காரியங்களை அவன் செய்ததை பார்க்க முடிகிறது. அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்தில் நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஏரோது இப்படியாக சொல்லுகிறார். 2 வயதுக்குட்பட்ட இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அப்போது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி அவருடைய எல்லைக்குட்பட்ட எல்லையிலே இருந்த 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தார். இந்த மனுஷ குலத்துக்கு இரட்சகர் பிறந்திருக்கிறார், இந்த மனுஷ குலத்தை மீட்புக் கொள்வதற்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று அறிந்து கொண்ட பிசாசு எல்லா குழந்தைகளையும் அந்த இடத்துல அவர் யார் என்று கண்டுபிடிக்க முடியாத நிலையில் எல்லா குழந்தைகளையும் கொன்று போடுவதற்கு சட்டம் ராஜாவின் மூலமாகவே அவன் செய்ததாய் பார்க்க முடிகிறது. மோசே பிறந்த போது அந்த சட்டம் ராஜாவினால் உருவாக்கப்பட்டதை, அமுல்படுத்தப்பட்டதை, கொண்டு வரப்பட்டதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இங்கே ஆண் குழந்தைகளை கொன்று போட வேண்டிய சட்டம் ராஜாவினால் பிறப்பிக்கப்பட்டதை அறிந்து கொள்ள முடிகிறது. எவ்வளவு தூரம் பிசாசு செயற்படுகிறார் என்பதை நாங்கள் இந்த காரியத்திலிருந்து பார்க்க முடிகிறது. மன்னனை கொண்டு, அந்த ராஜாவை கொண்டு, ஆளுகிறவர்களை கொண்டு அந்த சட்டத்தை இயற்றி அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள வருகிறவர்களை கொலை செய்வதற்கு அவன் முயன்ற காரியத்தை பார்க்க முடியும். அதே போலத்தான் நீங்களும் அநேகருக்கு இரட்சகர்களாக இருக்கிறீர்கள். நான் அநேகருக்கு இரட்சகியா இருக்கிறேன். நீங்கள் அநேகருக்கு இரட்சகர்களாக இருக்கிறீர்கள். அநேக குடும்பங்கள் உங்கள் மூலமாக கட்டப்பட போகிறது. அநேக ஆத்துமாக்கள் உங்கள் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்திலே சேர்க்கப்படுகிறது. அநேக வாலிப பிள்ளைகள் விடுதலையோடு தேவனை ஆராதிக்க போகிறார்கள். அநேக குழந்தைகள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே சேர்க்கப்பட போகிறார்கள். இது எல்லாவற்றையும் அறிந்த பிசாசு உங்களை அழிப்பதற்கு அவன் முயற்சி செய்கிறான். உங்களை மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள், என்னோடு தான் போராடுகிறான் என்று இல்லை. உங்கள் மூலமாக நடக்க போகிற நன்மைகள் அவன் ஏற்கனவே கண்டவனாய் இருக்கிறபடியினால், அது பெரிதாக இருக்கிறபடியினால் பெரிதான ஓரை எங்களுக்கு எதிராக அவன் செய்து வருகிறான். நம்மை அழித்து போட வேண்டும் என்று அவன் முயற்சி செய்கிறான். ஆனாலும் நாங்கள் பார்த்து ரெண்டு காரியத்திலும் ஆண்டவருடைய கரம் கூட இருந்து ஆண்டவருடைய சித்தம், யாரை கொண்டு ஆண்டவர் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று அவர் சித்தமாயிருந்தாரோ அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றி முடித்ததை நாங்கள் பார்க்க முடிகிறது. தைரியமாக இருங்கள், உங்களுடைய விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள், போராடுங்கள். ஆண்டவர் நமக்கு எப்போதும் துணை செய்கிறவராக இருக்க. ஒன்று மட்டும் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் என்னை குறித்து வைத்திருக்க சித்தம் யாரும் அழித்து போட முடியாது, பிசாசு அழித்து போட முடியாது. அவர் எவ்வளவு முயற்சி செய்தாலும் இறுதியாக ஆண்டவர் என் மீது வைத்திருக்க சித்தம் தான் நிறைவேறும். இந்த விசுவாசத்தோடு தொடர்ந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவன் அப்போது நம்மை விட்டு ஓடி போவான். அப்படியாக பிசாசு நம்மை விட்டு ஓடி போகத்தக்கதாக நாங்கள் அவன் மீது ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழும்படியாக கர்த்தர்.